ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வீட்டில் எப்போதும் பாசிட்டிவ் ஆற்றல் நிலைத்திருக்க வேண்டுமானால் பெண்கள் ஒவ்வொருவரும் வெள்ளிக்கிழமையன்று வீட்டு வாசற்படியை சுத்தம் செய்து அந்த வாசற்படியில் மஞ்சள் பூசி குங்குமம் இட வேண்டும். இதனால் லக்ஷ்மி தேவி அந்த வீட்டிற்குள் நிரந்தரமாக தங்கி அருள் புரிவாள். அதே போல பணக்கஷ்டத்தில் சிக்கி தவிப்பவர்கள் ஒரு பருத்தி துணியை மஞ்சளில் தோய்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். பூஜை அறையில் பூஜை செய்யப்பட்ட தேங்காயை அந்த மஞ்சள் துணியில் வைத்து அதில் சிறிது நாணயங்களை வைத்து கட்டி முடிச்சு போல கட்டி வீட்டின் வாசற்படியில் கட்டிவிட வேண்டும். இதனால் பொருளாதார பிரச்சனை சீராகும் என்பது நம்பிக்கை. திருமணமான பெண்கள் கழுத்தில் ஒரு சரடு சங்கிலி அணிந்திருப்பார்கள். சிலர் 2 செயின்களை, அதாவது பெரிய செயின் அணிந்திருந்தாலும் துணை செயின் ஒன்றினை இணைத்திருப்பார்கள். இப்படி அணிவது பெண்களுக்கு அதிர்ஷ்டம் தருமாம். அதிலும் ஒரே ஒரு சரடு அணிந்திருக்கக்கூடிய பெண்கள் கழுத்தில் கூடுதலாக இன்னொரு செயின் அணிவித்தால் அப்பெண்ணின் மனதில் துணிச்சலும் நம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். அந்த அளவுக்கு உள் கழுத்தில் அணியக்கூடிய இந்த அணிகலனுக்கு தனிச்சிறப்பு உள்ளதாக சொல்கிறார்கள். அதற்காக துணை செயினை தங்கத்தில் தான் அணிய வேண்டும் என்றில்லை. வெள்ளி, செம்பு, முத்து மாலை இப்படி அணிந்து கொள்ளலாம். இதனால் கூடுதல் அதிர்ஷ்டம் உண்டாகும். அதே போன்று வெள்ளிக்கிழமை மீனாட்சி அம்மனுக்கு மல்லிகைப்பூ சாற்றி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். நைவேத்தியம் வைத்து கொள்ள வேண்டும். பிறகு ஒரு வெள்ளை நிற பேப்பரில் மீனாட்சிக்கு உகந்த பச்சை நிறத்தில் பிள்ளையார் சுழி போட்டு கொள்ள வேண்டும். இப்போது உங்களது பிரச்சனை என்ன என்பதை அதில் 27 முறை எழுதி கொள்ள வேண்டும். பணக்கஷ்டம், தீராத நோய், குழந்தை பாக்கியம் என எதுவானாலும் அதில் எழுதலாம். அந்த பேப்பரை பூஜை அறையில் அம்பாளின் பாதத்தில் வைத்து மனமுருக பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். இறுதியாக ஆரத்தி காட்டி பூஜையை முடித்துவிட வேண்டும். அந்த பேப்பரை பத்திரமாக எங்காவது எடுத்து வைத்து விட வேண்டும். இதனால் 48 நாளில் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். உங்கள் கோரிக்கை அம்பாள் நிறைவேற்றிவிட்டால் அந்த பேப்பரை நெருப்பில் போட்டு எரித்து நீர் ஊற்றி விடலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.